வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? உங்களே cine flash tamil-க்கு வரவேற்கின்றேன். இன்றைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண போகிற படம் பிப்ரவரி 6ஆம் தேதி ரிலீஸ் ஆன ரெட் லேபிள். இயக்குனர் KR Vinod இயக்கத்தில் Lenin Asmin முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இவர்கள் கூட சேர்ந்து பிரபல இயக்குனர் R.V. Udayakumar வில்லனாக மிரட்டியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் முனிஷ்காந்த் ஒரு சின்ன ரோல்ல வந்துட்டு போறாரு. சரி, படத்துல கதை என்னன்னு பார்க்க போனா, கொங்கு மண்டலத்தில் இருக்கிற ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எலெக்ஷன் நடக்குது. வழக்கம் போல அந்த ஏரியா எம்எல்ஏவோட மகன் ரவுடித்தனம் பண்ணி அந்த தேர்தலை ஜெயிக்க பார்க்குறான். ஆனாலும் ஒரு நல்ல மாணவனை பதவிக்கு வரணும் என்று மற்றவங்களும் ப்ரொஃபஸரும் ஆசைப்படுறாங்க. எம்எல்ஏ மகனோட அராஜகம் தாங்க முடியாமல் அந்த காலேஜில் படித்த ஜெயிச்ச முன்னாள் மாணவன் ஹீரோ Lenin உதவியை நாடுறாங்க. ஹீரோ காலேஜுக்கு வந்து நேர்மையான மாணவர்களுக்கு சப்போர்ட் பண்றாரு. அப்போ ஹீரோவுக்கும் எம்எல்ஏ பொண்ணு அஸ்மினுக்கும் இடையேயான காதல் மலருது. இதுக்கு வீட்டுல பெரிய எதிர்ப்பு. இதற்கிடையில ஹீரோயினை கல்யாணம் பண்ணிக்க நினைச்சு அவரோட முறைமாமன் காலேஜ் கேம்பஸுக்குள்ளேயே கொலை செய்யப்படுறாரு. அந்த கொலையை செஞ்சது யாரு? பிணத்தை வச்சுக்கிட்டு மாணவர்கள் என்ன பண்றாங்க? போலீஸ் கண்டுபிடிச்சாங்களா? இதுதான் ரெட் லேபிள் படத்தோட மொத்த கதை. சரி, படத்தோட ப்ளஸ் பாயிண்ட் பார்க்க போனால் முதலாவது இயக்குனர் R.V. Udayakumar ஒரு பவர்ஃபுல் எம்எல்ஏவாக வில்லத்தனத்தில் மிரட்டி இருக்கிறாரு. அவருக்கு அவர் பிஏவாக வர்ற அனும மோகனுக்கு இடையேயான சீன்ஸ் வேற லெவலில் இருக்கு. இனிமே அவரை நிறைய படங்கள்ல வில்லனாக பார்க்கலாம். ரெண்டாவது, படம் ஆரம்பத்தில் மெதுவாக நகர்ந்தாலும் காலேஜுக்குள்ள அந்த கொலை நடந்த பிறகு கதை சூடு பிடிக்குது. அந்த பிணத்தை மறைக்க மாணவர்கள் பண்ற விஷயங்கள், புத்திசாலித்தனமான நகர்வுகள் விறுவிறுப்பாக இருக்குது. மூன்றாவது, கைலாஸ் மேனன் என்ற இசையும் சதீஷ் மெய்யப்பன் என்ற ஒளிப்பதிவும் படத்துக்கு தேவையான எனர்ஜியை கொடுத்துருக்குது. சரி, படத்துல மைனஸ் பாயிண்ட் பார்க்க போனால் முதலாவது, காலேஜ் தேர்தல், ரவுடி மாணவன், காதல் என்று நாம் ஏற்கனவே பல படங்களில் பார்த்த அதே பழைய பாணியில தான் காட்சிகள் அதிகமாக இருக்குது. பல இடங்கள்ல என்ன நடக்க போகுதுன்னு ஈஸியாக ஜோதிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. ரெண்டாவது, ஹீரோ Lenin மற்றும் ஹீரோயின் Asmin ஓரளவுக்கு நடிச்சிருந்தாலும் சில இடங்கள்ல இன்னும் கொஞ்சம் யதார்த்தம் இருந்திருக்கலாம். முக்கியமாக காலேஜ் ப்ரொஃபஸரை எம்எல்ஏ மகன் ராஜர் பண்ற அந்த காட்சிகள் கொஞ்சம் ஓவரா தெரியுது. மூன்றாவது, படம் முடிஞ்ச பிறகும் கூட இந்த கதைக்கும் ரெட் லேபிள் அப்படின்ற தலைப்புக்கும் என்ன சம்பந்தம் என்ற ஒரு கேள்வி நமக்குள்ளே எழலாம். ஸோ இந்த ரெட் லேபிள் படத்தை பார்க்கலாமா வேண்டாமா? பழைய கதையாக இருந்தாலும் அந்த கொலைக்கு பிறகு பெற த்ரில்லருக்காகவும் R.V. Udayakumar என்ற நடிப்புக்காகவும் ஒரு முறை பார்க்கலாம். ஒரு டீசெண்டான த்ரில்லர் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணலாம். சரி, நம்ம cine plus Tamil channel rating வந்து 5 ஸ்டாருக்கு 2 ஸ்டார் தான். சரி மக்களே, நீங்கள் இந்த படத்தை பார்த்துருந்தா உங்களுக்கு பிடிச்சிருந்த காட்சி எது? R.V. உதயகுமாரோட வில்லத்தனம் எப்படி இருந்தது? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ரிவ்யூ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சினி பிளஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி மக்களே.